விஜய் தர்மராஜ் ஐயா அவங்க, சரிங்க, சத்தியமங்கலத்திலிருந்து வருகை புரிஞ்சிருக்காங்க. ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ண வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா வந்து ஜோதிட மிகப்பெரிய பற்றர். அதாவது ஜோதிடத்தில் பயணித்தாலும் அதாவது தெரியாத முகங்கள் தெரிஞ்ச முகம் மாதிரி இருந்து எல்லா சேவையும் செய்கிறது யாரோ ஒரு சிலர் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த அடிப்ப அந்த அடிப்படையில் ஐயா வந்து புது அறிமுகத்திலேயே ஜோதிட இன்னைக்கு விருந்துக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி முன் வந்து அவங்களே செஞ்சுருக்காங்க. சரிங்களா? அவங்களை அதாவது இந்த அகத்தியர் சார்பில் இன்னொரு முறை கரகோஷம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பெருமையாக இருக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்ச உலகில் எல்லாத்துக்கும் அந்த மனசு வர்றதில்லை. சரிங்களா? ஆனால் அவரே வாலண்டியாக வந்து நான் உங்களுக்கு செய்கிறேன் சார், உங்களுடைய பேச்சும் உங்கள் உங்களுடைய செயல்பாடும் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்காக நான் உதவியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் என்னன்னு சொல்லாமையே அவரே என்ன செஞ்சார், சாப்பாடு செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு உண்மையாலுமே. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் இந்த அகத்தியர் ஜோதிட வித்தியாலய சார்பில் மீண்டும் ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் ஒரு கரகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகே ஐயா, அவங்கள சிறு பேச்சுக்களை பேச ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ண வராங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
ஐஸ்வர்யம் ஈஸ்வரியம் சிவாய நமக. பஞ்சபூதங்களையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் நவகிரக நாயகனையும் வணங்கி அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் அருளாசியுடன் எனது உரையை துவக்கிறேன். நான் இவ்வளோ பெரிய கூட்டத்தில் பேசுகிறது இதுதான் முதல் தடவை. என்ன தவறு இருந்தாலும் மன்னிச்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன், முன்னாடியே கேட்டுக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் பேசினதில்லை. ஏதோ ஜோதிடம் ஒரு மூலையில் பார்த்துட்டு இருக்கிறேன், அது ஒரு கிராமத்தில். சரி, இவருடைய ஒரு ஆசீர்வாதத்தினால வாழ்ந்து கூப்பிட்டாருன்னு சரி வர்றேன். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். அதாவது என்னுடைய அனுபவத்தில் ஒரு ஜாதகத்தை சொல்கிறேன். அதாவது வந்து எனக்கு அனுபவ ஜாதகம் தான் அதிகம். அப்படி இருக்கையில் வந்து ஒரு ஒரு ஜாதகத்தை வச்சு சொல்கிறேன். அதாவது மேஷ லக்னம், லக்னத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது நாலு கிரகம் இருக்குது. ரெண்டில் வந்து செவ்வாய், அஞ்சில் குரு, ஏழில் ராகு, எட்டில் சனி, ஒன்பதில் சந்திரன். இப்போ வந்து சூரியன் திசை ஃபர்ஸ்ட்ல நடக்குது. இருபத்தி ரெண்டு வருஷம் வரைக்கும் ஒரு சின்ன பருவம்னு வச்சுங்க. இருபத்தி ரெண்டு வருஷங்கும் போது செவ்வாய் வந்து அது படிப்புக்கு எடுத்துடலாம். அப்போ அவங்களுடைய சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னால் ராகு திசை வருது. நான் வந்து அந்த ராகு திசையில் ஒரே புத்தியில் லக்னத்திற்கு என்னென்ன கிரகங்கள் சம்பந்தம் இருக்குதோ அத்தனை காரகத்துவம் ஆதிபத்தியத்தை கொடுக்குது அப்படிங்கிறத இப்போ சொல்ல வர்றேன். அதாவது மேஷ லக்னம் ராகு திசை நடக்குது, ராகு ஏழுல நிற்குது. ஏழில் வந்ததுமே அவன் என்ன பண்ணுவா, ஒன்று சுக்கிரனுடைய இதில் வந்து கல்யாணத்துக்கு உண்டான அமைப்பு கொடுக்கணும், ரெண்டாம் இடம் ஏழாம் இடம். இருபத்தி ரெண்டு வயசுக்கும் போது அதுக்குண்டான ஆப்ஷன் இல்லை. அதுக்கு அடுத்தது சுக்கிரனுக்கு உண்டான தொழில் ஏதாவது வந்து, ஏன்னா இருபத்தி ரெண்டுக்கு மேலே அவன் சம்பாதிக்கணும். அப்படிங்கும்போது வந்து தொழிலுக்கு உண்டான அமைப்பு ஏதாவது கொடுக்கணும். அது சுக்கிரன் சார்பில் ஏதாவது கொடுக்கணும். நம்ம வந்து எதை வேணாலும் சொல்லலாம். அதாவது வந்து துணி சம்மந்தப்பட்டது, ஃபேன்சி சம்மந்தப்பட்டது, இப்படி ஏதோ சம்மந்தப்பட்டது. அதில் ஒரு ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ சினி ஃபீல்டுக்கு போனால் நல்லா வருவேன்னு சொல்லியிருக்காப்புல. அதை நம்பி அவன் வந்து ஒரு ஆசை வந்துருச்சு மனசுக்குள்ள. ஏன்னா சுக்கிரன் ராகு அப்படிங்கும்போது அதுக்குண்டான ஆசை வந்துருச்சு. அப்போ என்னன்னு சொல்லிச்சுன்னா அவன் வந்து அந்த மோட்டிலேயே போகும்போது அந்த இடத்துல புதன் சப்போர்ட் பண்ணுறாப்புல. புதன் லக்னத்திலேயே இருக்குது. அந்த இடத்துல திக்பலங்கிறதுனால கதை எழுதுற இதுக்கு போகிறா, கதையை எடுத்துட்டு போகிறா, சென்னை போகிறா, திடீர்னு ஒருத்தருக்கு சொல்லலாம் வீட்டுக்கு போகிறா, அங்கேயே போய் அங்கே போய் ஒன்றுமே தெரியாத இடத்துல போய் அவன் ஸ்டாண்ட் பண்ணோன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு வந்து உதவக்கூடிய ஒரு ஐந்தாம் பாவம் லக் அப்படிங்கிறது வேணும். அப்போ ஐந்தாம் பாவம் சூரியன் உச்சத்தில் இருக்கிறாப்புல. அந்த காரணத்தினால் வந்து அந்த ஐந்தாம் பாவம் சப்போர்ட்டில் அங்கே போய் செட்டில் ஆகிறாப்புல. ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கிறாப்புல. மூணு மாதம் கழிச்சு ஆக்சுவலாக அங்கே வந்து ஒரு பெரிய பணக்கார பையன் நடிக்கணுங்கிறதுக்கு வேண்டிய ஒரு சினிமா படம் எடுக்கிறாப்புல. அந்த இடத்துல போய் ஜாயின்ட் ஆகிறாப்புல. அப்போ வந்து ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு இந்த படம் எடுத்துக்கலாம், அதாவது அது வரைக்கும் நீ இங்கேயே இருன்னு சொ சொல்லியிருக்காப்புல. சரி, அவரும் அங்கேயே இருக்காப்புல. அதுக்கு பின்னால் ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு கால் வருது. அதாவது வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு அவங்களும் வர்றாப்புல. வந்தது ஆக்சுவலாக அந்த வர சொல்கிறதுங்கிறது வந்து கேது ஸ்டாப் பண்ணுறதுக்கு வேண்டி வர சொல்லுது. இங்கே வந்த பின்னால் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து அந்த பையனுக்கு வந்து திரைப்பட கல்லூரியில் இடம் கிடைக்கிறதுனால அந்த படத்தை தள்ளி போட்டுடுறாங்க. அப்போ ஸோ இவன் இங்கேயே செட்டில் ஆகிறான். அந்த ராகுபத்தை முழுவதும் இங்கேயே இருக்கும்போது அடுத்தது குருபுத்த குரு புத்தி வருது. ராகு திசையில் குருபுத்தி வரையில குரு ஒம்பது குடையவன், ராகு வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கிறார் விசாக நட்சத்திரத்தில். குரு ஒம்பது குடையவன் பன்னெண்டு குடையவன், கல்யாணத்துக்கு உண்டான ஆப்ஷன் கொடுக்குறா. அப்போ வந்து ராகு திசையில் குரு புத்தியில் கல்யாணம் நடக்குது. அப்போ கல்யாணம் நடந்தால் அந்த ஃபேமிலியின் ஆகி போயிருது. சனி எட்டில் இருக்கிறதுனால பெருசு ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்து மறுபடியும் புதன் வர்றா. புதன் வரும்போது என்ன பண்ணணும்னு சொல்லிச்சுன்னா அந்த இடத்துல இதில் வந்து கதைக்குண்டான ஒரு அம்சத்தை கொடுத்தா அந்த இடத்துல வந்து வியாபாரத்துக்கு உண்டான யுத்தியை கொடுக்குறா. அதான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த ராகு திசை கேது திசை இதில் வந்து நிரந்தரமான ஒன்றை கொடுக்காது, அந்த அந்த புத்திக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்ல வர. அப்போ வந்து ஒரு வியாபாரத்துக்கு உண்டான யுத்தியை தர்றா. விவசாயம்ங்கிறதுனால ஒரு பருத்தி இது வியாபாரம், மிளகாய் வியாபாரம், ஏதோ ஒன்று வியாபாரம் பண்ணி அந்த ரெண்டு வருஷத்து ஓட்டலாப்புல. அதுக்கு பின்னால் கேது வருது. கேது புத்தியில் வந்து கேது வந்து யாருடைய கால் உட்காந்துருக்கா, சூரியனோட கால் உட்காந்துருக்காப்புல.
அப்போ அப்போ வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் உண்டு பண்ணுது. உண்டு பண்ணும்போது பிரச்சனை வரும்போது அந்த கேதுலேயே வந்து வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாத ஆப்ஷனை கொடுக்குறா கல்யாணத்துக்கு பின்னால். அப்போ மறுபடியும் சுக்கிரன் புத்தி வருது. கேது திசையில் வந்து அதுக்குண்டான பிரச்சனை கொடுக்குது. கேதுக்கு புத்திக்கு கொடுத்தது சுக்கிரன் புத்தி வருது. சுக்கிரன் புத்தி மறுபடியும் ரெண்டு ஏழு கூடையவன், ரெண்டு ஏழு கூடையவன் போது மறுபடியும் தொழில் சம்மந்தப்பட்டதுக்கு வர்றான். தொழில் சம்மந்தப்படும் போது அவன் ஆட்டோமேட்டிக்காக ஊரை விட்டு வெளியே போய் திருப்பூரில் ஒரு வேலைக்கு போகிறாப்புல. வேலைக்கு போனோம்னால அங்கேயே ஒரு ஏதாவது மிஷின் வாங்கி போட்டு கம்பெனி நடத்துகிறாப்புல. அப்படி இருக்கிற காலத்துக்கு அது ரெண்டு மூணு வருஷம் நல்லாவே போயிட்டு இருக்குது. அதுக்கடுத்து சுக்கிரன் புத்தி வருது, சூரியன் புத்தி வருது. சூரியன் புத்தியில் வந்து என்ன பண்ணுறான்னு சொல்லிச்சுன்னா, அந்த இடத்துல வந்து கம்பெனி அவங்க அவங்க நடத்துகிற ஒரு ஒரு காலர் மிஷின் போட்டிருக்காப்புல, அது நடத்துறது வந்து லாக் ஆகிக்குது. ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. எந்த இதுவுமே ஓடுறதில்ல. ரெண்டு மாத காலம் ஸ்ட்ரைக்கு. ஆனால் ஒருத்த மட்டும் கொண்டு போய் வெளியில் போய் அவனாசியில் கொண்டு போய் போட்டு ஓட்டுனாப்புல. அப்போ ஓட்டும் போது அந்த எல்லாருமே கேட்குறாங்க, ரெண்டாயிரம் காலர் மிஷின் இருக்குது. அவங்க எல்லாருமே கேட்கும்போது யாரோ ஓட்டுறாங்க, யார் ஓட்டுறாங்க, யார் ஓட்டுறாங்க அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க பேர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அது சூரியன் பண்ணுறது. சூரியன் திசையில் ரெண்டாயிரம் மிஷினுக்கும் கம்பெனிக்கும் தெரிகிற அளவுக்கு வந்து உயர்ந்த ஒரு இதுக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க. போதும். அப்போ சூரியனில் வந்து ஆக்சுவலாக வந்து அந்த ரெண்டாயிரம் கம்பெனிக்கே தெரிஞ்சு ரெண்டாயிரம் கம்பெனியிலும் ஒரு தலைவராகக்கூடிய பொறுப்புக்கு வரக்கூடிய அளவுக்கு சூரியன் அந்த லக்னத்தில் உச்சமாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக போகுது. அதாவது வந்து ஒரே கிரகம் ஒரே புத்தியில் இவ்வளவு காரகத்துவம் ஆதிபத்தியம் எல்லாத்தையுமே செலுத்துது அப்படிங்கிறத இது சொல்ல வர்றேன். சூரியன் வந்து சந்திரன் செவ்வாய், இது ஆக்சுவலாக வந்து நல்ல ஒரு பொசிஷன் போகுது. அடுத்தது வந்து குரு புத்தி, அதை நீங்களே டிசைட் பண்ணிக்க. இதெல்லாம் நடந்த சம்பவங்கள். அப்போ வந்து ஒரு கிரகம் வந்து நடக்கும்போது அந்த எந்த லக்னத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் சம்பந்தம் இருக்குதோ அவ்வளவு காரகத்துவம் அந்த ஆதிபத்தியம் எல்லாத்தையுமே அதை நடத்துது அப்படிங்கிறத உதாரணமாக சொல்ல வந்தேன். அதை இப்போ வந்து நம்ம ரவி ஜெயக்குமார், அதாவது வந்து ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் வந்து ரவி ஜெயக்குமாருக்கு எந்த அளவுக்கு நாம் உதவி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளையும் உயர்த்துவார் அப்படிங்கிறத சொல்லி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா சொன்னாங்க, ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை தானே வளரணும். அந்த கருத்துக்கு நான் தலை வணங்குகிறேன் கண்டிப்பாலுமே. ஆனால் அந்த வாசகம் எதனால சொல்லி வச்சாங்க அப்படின்னா, ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை தானே வளரும் அப்படின்னா, கல்யாணம் பண்ணி வரக்கூடிய மனைவி வேற ஒருத்த பிள்ளை, அதனால அது பிள்ளை வயிற்றுல வளரக்கூடிய பிள்ளை நம்ம பிள்ளை, சரியா? அதனால ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை தானே வளரும்னு சொன்னாங்க. அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணதுக்கு ஐயாவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வரவேற்பு, சரிங்களா? அவரை பாராட்டு விதமாக நம்ம மேடையை அலங்கரிக்க வந்திருக்க சுப மாரிமுத்து ஐயா அவங்களையும் பாபா ஐயா அவங்களையும் இருவர் கையால பொன்னாட போத்தி மகிழ்க்கும்படி கேட்டுக்கிறேன்.
ஆ, அப்படிங்க.